Pandian stores two முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம். கதிர் ராஜியை வந்து கோச்சிங் கிளாஸில் சேர்த்து நல்லா ட்ரைனிங் கொடுத்து சீக்கிரமே வந்து ஐபிஎஸ் தேர்வில் வந்து நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. முத்துவேல் அன்னைக்கு வந்து அந்த கோச்சிங் கிளாஸ் பற்றி சொன்னார் இல்லையா, அதை பற்றி கதிர் ராஜிக்கிட்ட பேசுகிறாரு. ராஜி வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க, அது ரொம்ப காசு அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் கதிர் சொல்கிறாரு, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, நான் அதெல்லாம் சமாளிச்சுக்கிறேன். இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்ப மூணு மணி நேரம், நான் அண்ணி வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுவேன். நீ எங்கே படிக்கிற நேரமே ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த மாதிரி கோச்சிங் சென்டரில் சேர்ந்து படித்தா தான் நீ வந்து உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யோசனைக்கு பிறகு ராஜி வந்து சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கதிர் அந்த பக்கம் போன பிறகு ராஜி வந்து இந்த மாதிரி கோச்சிங் சென்டரில் சேர்றதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் அந்த கோச்சிங் சென்டருக்கு போய் பேசுகிறாங்க. அவங்க கேட்குறாங்க, நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்களான்ட்டு. ஆமாங்க, ஏற்கனவே வந்து விசாரித்தோம், ஆனால் இந்த தடவை வந்து கோச்சிங்கில் சேர்றதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி கேட்குறாரு. ஏழாம் தேதின்னு சொன்னோன்னா ஏழாம் தேதி பேட்ச்லேயே நாங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராஜி அவங்க கொடுக்குற ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு சென்னையில் போய் இருக்கிற ட்ரைனிங் சென்டரில் வந்து ரெண்டு நாள் ட்ரைனிங் எடுக்கணும், அதுக்கு பிறகு தான் நீங்கள் இங்கே வந்து ட்ரைனிங் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சென்னைன்னு சொன்னோன்னே ராஜு ரொம்ப யோசிக்கிறாங்க, வீட்டில் என்ன சொல்லிட்டு போகிறது, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. கதிர் சொல்கிறாரு, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பேமெண்ட் பற்றி கேட்குறாங்க, ஒன் லேக் ஆகும்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்கும் ராஜி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி எல்லாம் ரெடி பண்ணுவார் கதிர் அப்படின்னு. ஆனால் கதிர் சொல்கிறாரு, நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சென்னைக்கு நாங்கள் எப்போ போகணும்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இன்றைக்கி நைட்டே புறப்பட்டு போய் நாளைக்கே கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கதிரும் அதுக்கு ஓகே சொல்கிறாரு. பேமெண்ட்லாம் எப்போ பண்ணணும்னு சொல்லி கேட்குறாரு கதிர். அவங்க சென்னையில் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணுவீங்கல்ல, அப்போ நீங்கள் பே பண்ணால் போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. ராஜி சொல்கிறாங்க, எப்படி நம்ம வீட்டில் சமாளிக்க முடியும், ரெண்டு நாளைக்கு சென்னை வேறு போகணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லி தைரியம் கொடுக்குறாரு கதிர். வீட்டில் கோமதிக்கிட்டேயும் மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லிடுறாங்க இதை பற்றி. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வரட்டும், அவர்கிட்ட சொன்ன பிறகு நம்ம போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி வெயிட் பண்ணுறாங்க. பாண்டியன் வந்தோடனே ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அவர் வீட்டுக்கு வந்ததும் கடையிலேருந்து கொண்டாந்த பேக்கை கோமதி வாங்குறதுக்கு பார்க்குறாங்க. கோமதி கிட்ட கொடுக்காம அரசிக்கிட்ட கொடுத்து கொண்டு வெய்மான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பா, ராஜி ஐபிஎஸ் ட்ரைனிங்க்காக ரெண்டு நாள் சென்னைக்கு போக வேண்டியிருக்கு, அதுக்கு பிறகு இங்கேயே வந்து கண்டினியூ பண்ணலாம் கோச்சிங்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்றைக்கு போகணும்னு சொல்லி கேட்குறாரு. இன்றைக்கி நைட்டே போகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பாண்டியன். இல்லைப்பா, இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறோம், உங்கள்கிட்ட சொல்லி அனுமதி கேட்டுட்டு நீங்கள் சரின்னு சொன்ன பிறகு தான் நாங்கள் போகலான்னு இருக்கோம்னு சொல்லி சொல்கிறாரு. எதில் டிக்கெட் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாரு பாண்டியன். இல்லைப்பா நாங்கள் கார்லேயே போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். நீ நைட்டு தனியாக எப்படி ஓட்டிகிட்டு போவ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு பாண்டியன். இல்லைப்பா என் ஃப்ரெண்ட்ஸு கூட வராங்க, மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு கதிர். சரிம்மா ராஜி, நல்லபடியாக போய் கோச்சிங்கெல்லாம் முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பாண்டியன். கோமதி, சரவணன், அரசி மூணு பேருமே ராஜிக்கு வந்து வாழ்த்து சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அண்ணா உங்களை தனியாக விட்டுட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான்ண்ணா இருக்குது, ஆனால் ரெண்டு மூணு நாளில் வந்துடுவேண்ணா அப்படின்னு சொல்கிறாரு கதிர். எனக்காக உங்கள் வேலையை நீங்கள் பார்க்காம இருக்க முடியுமா, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு சரவணன். மீனா தன்னோட ஆஃபீஸ்க்கு வராங்க. மயில் ஏற்கனவே மீனாக்காக ஆஃபீஸில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்னக்கா இங்கே வெயிட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க மீனா. நான் ஃபோன் பண்ணால் யாருமே என்னோடய ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறீங்க, அவங்க கூட பேசணும் மீனா, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு இப்போ மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது, மீட்டிங் எவ்வளோ நேரம் ஆகும் முடியறதுக்குன்னு சொல்ல முடியாது, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. நாலு மணி நேரம் கழித்து மீனா வந்து மீட்டிங் முடிஞ்சு வெளியே வராங்க ரொம்ப டயர்டாக. அப்போ அங்கேருந்து பார்க்குறாங்க, அப்போவும் வந்து மயில் வந்து மீனாக்காக வெயிட் பண்ணுறது தெரியுது. மீனா உடனே மயிலை போய் பார்க்குறாங்க. ஏன்க்கா இவ்வளோ நேரம் இங்கேயே தான் வெயிட் பண்ணுறீங்களா, நான் தான் உங்களை போக சொன்னேனேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீனா, நான் உன் கூட பேசணும், என்னால் தூங்க முடியல, சாப்பிட முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியல, கண்ணு கட்டின தூரம் ஒரே இருட்டாக இருக்குது மீனா. நான் உங்கள் வீட்டுக்கு வந்தபோது உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், நான் பொறுமையாக இருங்க, எதுவுமே செய்யாதீங்க, அமைதியாக இருங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு வந்த பிறகு அன்னைக்கே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, குடும்பமே ஸ்டேஷனுக்கு போய் கேஸ் கொடுத்துருக்கீங்க. அதோட விட்டீங்களா? எப்படி சாட்சி சொன்னீங்க? நம்ம குடும்பத்துக்கு எதிராக தானே சாட்சி சொன்னீங்க, அதுக்கு பிறகு எப்படி அவர் கூட சேர்ந்து வாழ முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எண்பது பவுனு தங்க நகை தான் போட்டேன்னு சொல்லி சாதிக்கிறீங்க, இப்படிலாம் செஞ்சுட்டு எப்படி சேர்ந்து வாழ முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. அவங்க நல்லவங்களாக இருக்கிறதுனால உங்களை கம் கம்பி எண்ணெய் வைக்காமல் உங்களை சும்மா விட்டுட்டாங்க. வேற ஒருத்தராக இருந்தால் இந்நேரம் நீங்கள் கம்பி எண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. மீனா, நாங்கள் செஞ்சது தப்பு தான், மிகப்பெரிய தப்பு தான். ஆனால் எங்கள் அம்மா ஒன்று நினச்சி அதெல்லாம் செஞ்சாங்க, கடைசியில் அது வந்து வேறு மாதிரி மாறி போயிடுச்சு. நானும் எங்கள் அம்மா சொல்கிறத கேட்க வேண்டியதாயிருச்சு. இந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் உனக்கு வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. அதை நம்பி நான் வந்து எங்கள் அம்மா சொல்கிறத கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அட்வொகேட் கூட நம்பிக்கை இல்லாமல் தான் சொல்கிறாரு மீனா. என் வாழ்க்கை அம்புட்டு தானா, அம்மா வீட்டில் தானா, மாமா இனி எனக்கு கிடைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு குமுறி குமுறி அழறாங்க. உங்களை பற்றி மட்டும் இப்போவும் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, மாமா எப்படி மீனா இருக்காருன்னு கேட்குறாங்க. ம் ஏதோ இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் விவாகரத்து பண்ணிட்டு மறு கல்யாணம் பண்ணுற ஐடியா வச்சுருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் இருக்கிற மாதிரி எதுவும் தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. தங்கமயில் அழுதுகிட்டே, மீனா நான் உன்னை எப்போ கூப்பிட்டாலும் என்னோடய காலை எடுக்காமல் இருந்துடாத, கண்டிப்பாக எடு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக எடுக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.